உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மாதிரி தடைகளும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு ஏதாவது தாந்திரீக பரிகாரம் இருக்கா சார்?
முழு கொப்பரைக்காயாக எடுக்காமல் அதை உடைங்க. tiruchendur murugan ஐ மனதார நினைத்தோ குங்குமத்தை எடுத்துக்கோங்க, ரத்த கலர் சிகப்பு குங்குமம். இதை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கனாலே 6 வாரத்துக்குள்ளேயே நிறைய. இது செவ்வாய்க்கிழமை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை கார்த்தால 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 காலங்களில்
அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது யந்திர தந்திர பரிகாரங்கள் இருக்கா சார்?
இந்த பிரியாணி இலையோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெண்கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 3 நாளாவது நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி லைட்டாக எரிச்சிடணும். ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு தினசரி எடுத்துட்டு உங்கள் நெத்தியில் இட்டுட்டு ஓம் சிவ சிவ ஓம் என்றால் ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே நடத்தும். அப்படின்னா என்ன வசியம்னா அஜோஜோ இது பெரிய மாந்திரிகம் போலயே. தாராளமாக மனைவி கணவனுக்கு சுற்றி வைக்கலாம். நீங்கள் அந்த சுற்றி திருஷ்டி கழிப்பு எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். வாரத்துக்கு ஏதாவது ஒரு 2 நாள் பண்ண பண்ணவே
செல்வ செழிப்பையும் வெற்றியும் நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணலாம்?
செல்வம்னு சொன்னாலே புரிஞ்சுக்கணும் மகாதேவரே. மகாதேவர்னா சிவபெருமானே. உடனே நம்ம என்ன சொல்லக்கூடாது, லக்ஷ்மி குபேரர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நல்ல செல்வ வளத்தோட நல்லா இருக்கணும்னா வீட்டில் குப்பையை தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. எந்த வீட்டில் குப்பையை அடித்து அடைச்சி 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 வைக்கிறாங்களோ அந்த இடத்துல.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம aanmeegam சேனல்ல aanmeegam தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரீக பரிகார ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா சார்?
இறைவனருள் நல்லாயிருக்கும். உலகமெங்கும் வாழும் நமது Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம் மேம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். எந்த காரியம் தொட்டாலும் நமக்கு தொடங்கவே மாட்டேங்குது, நான் முன்ன பண்ணால் சனி எனக்கு முன்னாடி போயிடுது அப்படின்ற வார்த்தையெல்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி தடைகளும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கா சார்?
டெஃபினட்டாக. அதுக்கு முன்னாடி நமது அன்பான நேயர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, தடைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சனேஸ்வரன் என சொல்லக்கூடிய ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனி பகவானை யாருமே அவரை திட்டக்கூடாது. இதை நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். அவரை போய் சனியன்னு திட்டுறது, சனி வந்து முன்னாடி நிற்கிதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் 10க்கும் 11ஆம் அதிபதிக்கும் உள்ளவர் வந்து சனீஸ்வர பகவான் தான். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் வந்து சனி வலுத்த ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தாலும் குப்பையில் இருக்கும் மாணிக்கம் போல ஜொலிப்பார்கள். அப்படின்னா அவங்க எதுக்காக இந்த வார்த்தையை சொல்லுது? அதனால் தயவு செஞ்சு தடைகள் இருக்குன்றதுக்காக அதுக்கு நம்ம சனீஸ்வர பகவானை வந்து நம்ம திட்டக்கூடாது. Point number 1. Point number 2, அப்படி ஒருவேளை நீங்கள் மிகப்பெரிய தடையில் இருக்கீங்க, தொடர்ந்து அடி விழுந்துட்டே இருக்குன்னா, உங்களெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்கிறது தான், நம்மளுடைய ஜனனகால ஜாதகம் கண்டிப்பாக உறுதியாக, நான் சொல்கிறதெல்லாம் வந்து பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய வேத ரீதியாகவும் தாந்திரிக ரீதியான ஜோதிடமும் வேத ஜோதிடமும் அதே மாதிரி அஸ்ட்ராலஜிங்கிறது இதெல்லாம் தான் வேதிக் அஸ்ட்ராலஜி, தாந்திரிக ஜோதிடம், இதெல்லாம் தான் ஜோதிடம். இந்த புதுசு புதுசாக நம்மளாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம், பட் அதெல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் ரிஷிகளும் மாமுனிவர்களும் நம்ம சொல்லி கொடுத்த அந்த ஜோதிட ரீதியாக பார்த்து கொண்டு அதுக்குள்ள வழிபாடுகளை நீங்கள் முறையாக நீங்கள் பண்ணினீங்கன்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதோடு சேர்த்து அந்த மாதிரி தடைகள் ஒருத்தருக்கு வருதுன்னா கிரக ரீதியான தடைகள்னால தான் பெரிய மாற்றம் வருது. ஏன்னா வாழ்க்கையை தீர்மானிப்பது ஆன்மீகமாக ஜோதிடமான்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் தேவைதான். பட் இருந்தாலும் எல்லாரும் உருகி தருகி சாமி கும்பிட்டாலும் ஏன் நிறைய பேருக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பரிகாரம் ஏன் எல்லாருக்கும் செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, யாருக்கு என்ன விஷயங்கள் பண்ணணுமோ, யாருக்கு என்ன வழிபாடுகள் பண்ணணுமோ அந்த கிரகங்கள் ரீதியான விஷயங்களை சரி செய்து அந்த வழிபாடுகளை செய்யணுன்ற அடிப்படையில் ஒருவேளை இந்த மாதிரி தடை இருந்தால் முதல்ல உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடியும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா ஒரு தாந்திரீக பரிகாரம் சொல்கிறேன். என்ன பண்ணணும்? கொப்பரைக்காயை எடுத்துக்கணும். கீழே என்ன கமெண்ட் சொல்லக்கூடாது, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கொப்பரைக்கானா என்னன்னு கேட்கக்கூடாது. காய்ந்த இதில் இருக்கக்கூடிய தேங்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய இதுதான் கொப்பரைக்காய். அந்த கொப்பரைக்காயை நீங்கள் என்ன செய்யணும்னா முழு கொப்பரைக்காயாக எடுக்காமல் அதை உடைங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கையை வச்சு குத்துனீங்கனாலே ரெண்டாக உடஞ்சிரும். உடஞ்சிச்சுன்னா செதறிடுச்சேன்னெலாம் பயப்பட வேண்டாம். இல்லைன்னா கத்தியை வச்சு ரெண்டாக வெட்டிட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மனசார tiruchendur murugan ஐ மனதார நினைத்தோ, நீங்கள் ஒருவேளை நீங்கள் சைவத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் மனசார நினச்சிங்க, முருகப்பெருமான் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மனசார குங்குமத்தை எடுத்துக்கோங்க. ரத்த கலர் சிகப்பு குங்குமம், இதில் வந்து தாழம்பு குங்குமம் வேண்டாம். அந்த குங்குமத்தை மனசார நினச்சி ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு மந்திரத்தை மனசார சொல்லிவிட்டு இந்த கொப்பரையில், அதாவது பாதியாக வெட்டின கொப்பரையிலையும் இதை எடுத்து கொஞ்சம் போடுங்க. இன்னொரு கொப்பரை மிச்சம் இருக்கிற கொப்பரைக்காயிலையும் எடுத்து அந்த குங்குமத்தை போடுங்க. போட்டு அந்த சிகப்பு கலர் துணியை கட்டுங்க. கட்டிட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா திருச்செந்தூர் முருகனுக்காக உங்கள் வீட்டில் பத்திரமா வச்சுட்டு இதை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கனாலே 6 வாரத்துக்குள்ளேயே நிறைய, இது செவ்வாய்க்கிழமை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை கார்த்தால 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 காலங்களில் இதை நீங்கள் செய்யும்போது மாற்றம் இருக்கும். இல்லைங்க, நான் இவரை மட்டும்தான் நான் கும்பிடுவேன், நான் நாராயணரை மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, ஆஞ்சநேய சுவாமியை இதே போல் நினைத்து நீங்கள் மனதார நீங்கள் அஞ்சலை புத்திரனை மனதார நினைத்து இப்போ நான் சொன்ன தாந்திரிக விஷயத்தையே ரெண்டாக வெட்டி அதுக்குள்ளே நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா ஆஞ்சநேயரை நேராக கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு சொன்னாலே ஆஞ்சநேயர் அங்கே வந்துடுவார். அப்படிங்கும்போது ஸ்ரீராமஜெயத்தை உங்களுக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு இந்த கொப்பரையில் கொஞ்சோண்டு குங்குமத்தை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கொப்பரையில் கொஞ்சம் குங்குமத்தை போட்டுட்டு, இல்லைன்னா உங்களுக்கு தெரியும்னா இந்த ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாராகி ஆறு காக்கையாகி ஐந்திலே ஒன்று பெற்று அடங்கை கண்டா இலானூரில் ஐந்திலே ஒன்று பெற்றான் அவன் நம்மை அழித்து காப்பான் அப்படிங்கிறது நம்ம தமிழில் ஆஞ்சநேயருக்கான ஸ்துதி. இந்த மந்திரங்களை மனதார சொல்லிட்டு இந்த துணியை கட்டிட்டு மனதார பழமையான ஆஞ்சநேயர் கோயிலை மனதார நினச்சிட்டு நீங்கள் ஒரு 6 வாரம் வீட்டில் வச்சுட்டு 6 வாரத்துக்குள்ளேயே ஒரு தடை தாமதங்கள் விலகும். ஆனால் பணிவாக திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் இருக்கும். இல்லை நான் இதை வெறும்னா இதை மட்டும் தான் நான் பண்ணுவேன்னு சொன்னால் சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு 6 வாரங்கிறது கூட ஆகும். 6 வாரம்ன்றது 12 வாரம் ஆகலாம், சில பேருக்கு 18 வாரம் கூட ஆகலாம். சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு இந்த தாந்திரிக பரிகாரமும் பண்ணிங்கன்னா மாற்றம் இருக்கும்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடாகட்டும், நம்ம வேலை செய்கிற இடமாகட்டும், நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நெகட்டிவ் எனர்ஜிக்கு வந்து இந்த ஃபீல் ஆகாமல் இருக்கணும், அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது யந்திர தந்திர பரிகாரங்கள் இருக்கா சார்?
டெஃபினட்டாங்க. அதாவது சிம்பிள். சில பேர்லாம் இப்போ நான் வரும்போது கூட சகோதரிகிட்ட ஒரு விளையாட்டாக கூட சொன்னேன், பட் that is truth. இப்போ நீங்கள் ஒரு பொருள் நான் வச்சுருந்தேன், அதை ஒரு நண்பர் கேட்டார், என்னங்க இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். கேட்ட 2 நாளில் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போச்சுன்னா அது என்ன ஏதுன்னு நான் சொல்லலை, பட் பொதுவாக சொல்கிறேன். வந்தோடனே நம்ம ஆங்கர் சிஸ்டர்கிட்ட சொன்னேன். சொன்னம்போது இதுக்காக அவர் நெகட்டிவான எனர்ஜி அவர் பாசிட்டிவ் அப்படி சொல்லலை. அப்போது அவங்களோட என்ன, அவங்க என்ன தாட்ஸில் இருக்காங்க, என்ன இதில் இருக்குது, அந்த வைப்ரேஷன் வருது என்னங்கிறதெல்லாம் நமக்கு புரியாது. அப்போது நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தடை தான். இப்போ நீங்களே இருக்கலாம், ஒரு வண்டி எடுக்கலாம், வண்டி எடுத்துகிட்டு சந்தோஷமாக 10 பேர்கிட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் அப்படியே குறு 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 குருன்னு பார்க்கும். பார்த்துச்சுன்னா அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லலைன்னாலும் தப்பாக போயிடும், சொல்லிட்டீங்கன்னாலும் தப்பாக போயிடும். சொல்லிட்டீங்கன்னா மறுநாளே பாருங்கள் அந்த வண்டிக்கு எதாவது ஆகிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சில பேர் இருப்பாங்க, சரிங்களா? அவங்களெல்லாம் நம்ம நெகட்டிவ் எனர்ஜி நடக்கக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் போய் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் எளிமையான ஒரு தாந்திரிகம் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் வச்சுருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வரும்போது, இதெல்லாம் பக்தியாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த Aadhan Aanmeegam சேனலு. அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு பிரிஞ்சி இலையை எடுத்துக்கணும். அந்த பிரிஞ்சி இலைன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிரியாணி இலை.
இந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலையோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெண்கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெண்கடுகு எடுத்து வச்சுட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 3 நாளாவது நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி லைட்டாக எரிச்சிடணும். இதை எரிச்சிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எரிச்சிட்டு நீங்கள் உங்கள் சுவாமியை மனசார கும்பிட்டுட்டு இதை தூர போட்டுட்டோன்னு யார் கால்லையும் படாமல் ஒரு சின்ன கவரில் எடுத்தோ ஒரு டஸ்ட்பின்லேயோ இதுலேயோ ஒரு இடத்துல தூர போட்டுட்டு இதை பண்ணுறது நல்லது. வெளியே கிளம்பும் பொழுது தயவு செய்து பசுஞ்சாணி திருநீர், சில பிராண்டு திருநீர்லாம் திருநீரே கிடையாது, சரிங்களா? அந்த பிராண்டு பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் நல்லா பசுஞ்சாணி திருநீருங்கிறது நல்லா கருகருன்னு தான் இருக்கும். சாணியை எரிச்சா திருநீராக தான் உண்மையான திருநீர். அதில் உமி நிறைய சேர்த்தா வெள்ளை திருநீராக வரும். அப்போ அந்த திருநீர் எடுத்து கிழக்கு தெற்கு, அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்குக்கு ஊதுறீங்க, அதுக்கப்புறம் மேற்குக்கு ஊதி விடணும், அதுக்கப்புறம் வடக்குக்கு ஊதி விட்டுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு தினசரி எடுத்துட்டு உங்கள் நெத்தியில் இட்டுட்டு ஓம் சிவ சிவ ஓம் என்றால் ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே நடத்தும். அப்படின்னா என்ன வசியம்னா அஜோஜோ இது பெரிய மாந்திரிகம் போலயே உடனே 4 தேசம் சொன்னேன்னு வாஸ்துன்னு நினச்சி குழப்பிக்காதீங்க, இதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது ஓம் சிவ சிவ ஓம்னா என்ன? ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே அப்படின்னா வசி என்பது அன்புன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் சிவாலயத்தில் போய் பாருங்கள் அன்பர்களே, சிவ சிவன் எழுதியிருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? சிவ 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 சிவனை இப்போ சிவ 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 சிவன்னு சொல்லிகிட்டே வாங்க, சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா அது வசி வசின்னு வரும். அப்படின்னா என்ன? ஓம்காரம்னா பிரணவம். பிரணவமே உங்களுக்கு வசியமாகும் பொழுது இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான நெகட்டிவ் எனர்ஜி, அதே மாதிரி திருஷ்டி, இந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் உள்ள ஒரு பர்சன்ஸ் இருந்தாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸோடு அவங்கள பார்க்குறாங்க, ஐயோ இவன் சம்பாதிச்சிட்டானா அப்படின்னு நினச்சி கேட்டிருந்தா கூட இது நமக்கு பாதிக்கும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கடனாக வாங்கி அதை பண்ணி பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் கண்ணு வைக்கும்போது அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் எளிமையான விஷயம். இது இல்லாமல் நம்ம பழமையான பழக்கமான பெரியவர்கள் உங்களை சுற்றி வைக்கிறதோ இல்லை ஒருவேளை உங்கள் வீட்டில் மனைவி தான் இருக்காங்க, பெரியவங்க இல்லைன்னு சொன்னால் தாராளமாக மனைவி கணவனுக்கு சுற்றி வைக்கலாம். அப்போ சுற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த சுற்றி திருஷ்டி கழிப்பு எடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இதை வாரத்துக்கு 2 நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் வாரத்துக்கு ஏதாவது ஒரு 2 நாள் பண்ண பண்ணவே இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் இருக்கும். என்னதான் இருந்தாலும் உங்கள் குலசாமியோட வழிபாடு, காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை சாமியை நீங்கள் ஓடி ஓடி பண்ணாலும் உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு அப்படி கட்டுக்கோப்பாக இருக்கும்போது வெளியே போகும்போதெல்லாம் உங்கள் குலதெய்வத்தை நிழலாக இருந்து கூடயே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த தேவையில்லாமல் அந்த நெகட்டிவான எனர்ஜிஸ்டேருந்தே நீங்கள் தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்த உண்மை.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய செல்வம் சேரணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷனோட மிகப்பெரிய ஒரு ஆசையும் ஆவலுமாக இருக்கும். நான் வாங்குற சம்பளம்லாம் கடனுக்கே போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ செல்வ செழிப்பை நம்ம கிட்ட ஈர்க்கணும், வெற்றி எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெறணும், அந்த செல்வ செழிப்பையும் வெற்றியும் நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணலாம்?
டெஃபினட்டாக, அதாவது இதில் நான் ஃபஸ்ட்டே சொல்லும்போது இந்த மணி மந்திர ஔஷதம், மந்திர யந்திர தாந்திரிகம், இதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். அப்போது இதெல்லாம் ஒரே நாளில் ஓஹோன்னு வாழ்க்கை கிடைக்கும், இதை எடுத்து அங்கே தூக்கி போடுங்க சரியாக போயிடும், அதை எடுத்து அங்கே ஊதி விட்டுருங்க சரியா போயிடும், அப்படி இல்லை. செல்வ வளம் என்பது நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறது தான். ஜனனகால ஜாதகத்தில் அவருக்கு இடம் இருந்தால் இந்த தாந்திரிக பரிகாரம் செஞ்சாலும் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, தாந்திரிக பரிகாரம் செய்யாட்டியும் நல்லா தான் இருப்பாங்க, அவங்க சாமியை கும்பிட்டாலும் நல்லா தான் இருப்பாங்க, சாமியை கும்பிடலைனாலும் நல்லா தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்லாக இருந்து, அதே மாதிரி தனஸ்தானம் நல்லா இருந்து, தொழில் ஸ்தானம் நல்லா இருந்து, இல்லை அவங்க வேலை செய்து தான் ஜெயிக்கணும்னா 6ஆம் அதிபதி நல்லா இருந்து, 11ஆம் அதிபதி நல்லா இருந்து, அதற்கான தசாநாதனோ புத்திநாதனோ வரக்கூடிய காலங்களில் அவங்க நல்லா இருப்பாங்கன்றது பேசிக் ஃபண்டமெண்டல். அப்போது அந்த அடிப்படையில் ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா இவங்க இந்த இதெல்லாம் பண்ணவே வேண்டாம். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் நல்லா இல்லை, தட தடுமாற்றம் அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பரிகாரங்கள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது முதல்ல நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த பிளானட் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுதோ அந்த பிளானட்டுக்கான விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்களை தொடர்பு கொண்டோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டான விஷயங்களை வழிபாடுகள் மூலமாகவோ பரிகாரங்கள் மூலமாகவோ செய்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஈர்க்கக்கூடிய, இப்போ நான் சொல்லக்கூடியது நான் திருப்பி திருப்பி நான் ஏன் ஜனனகால ஜாதகம்னு சொல்கிறேன்னா அது ஃபண்டமெண்டல் நண்பர்களே. அப்போது அந்த ஃபண்டமெண்டல் விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதான் அடித்தளம் அதுதான். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பேஸ்மெண்ட்டே இல்லாமல் கட்டடத்தை எழுப்ப முடியுமா? எழுப்ப முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் அதை முடித்ததுக்கு பின்னாடி இதுக்கு தகுந்த மாதிரி வசீகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ரெட் சாண்டல்வுட், நான் சொல்கிறது எல்லாமே லைசன்ஸ்டு இதாக வாங்கிக்கோங்க. யாராவது சொல்கிறாங்கன்னு சும்மா அதெல்லாம் வாங்காதீங்க. அதுலேயே சீல் அடித்து லைசன்ஸோடு இருக்கக்கூடியதாக இருந்தால் வாங்கிக்கோங்க. ஸோ ரெட் சாண்டல்வுட்டு ஏதோ பெரிய பெரிய கடைகள், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அதில் சீல்லாம் அடித்தே இருக்கும். அது கொஞ்சம் விலை கூட சொன்னாலும் அந்த சாண்டல்வுட்டை வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒயிட் சாண்டல்வுட் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எடுத்துக்கலாம், லைக் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுத்து வச்சுட்டு இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா வெற்றி வேர், அது வெட்டி வேர் அல்ல, அது பேர் வெற்றி தரும் வேர், ஆகையால் வெற்றி வேருன்னு தான் சித்தர்கள் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிறது. அதே மாதிரி ரியல், நான் சொல்கிறது வந்து ரியல் ரோஸ் வாட்டர், சரிங்களா? நான் சொல்கிறது வந்து இந்த சும்மா அந்த பிராண்ட் பேர்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் இல்லை. ரியலாக ரோஸ் வாட்டர் செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரியல் ரோஸ் வாட்டர் இதெல்லாம் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுட்டு, இல்லைன்னா இப்போ நான் சொன்ன பொருளில் ஏதோ ஒரு பொருளை எடுத்து வச்சுட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லி கொஞ்சோண்டு அந்த ரோஸ் வாட்டரை அதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். அதை கட்டி வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு அதை தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு உங்கள் பூஜை ரூமில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் யாரை வழிபடணும், இதை ஈர்க்கிறதுக்கு யாரை வழிபடணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். செல்வம்னு சொன்னாலே புரிஞ்சுக்கணும் மகாதேவரே. மகாதேவர்னா சிவபெருமானே. உடனே நம்ம என்ன சொல்லக்கூடாது, லக்ஷ்மி குபேரர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும் செல்வத்தை ஈர்த்து கொடுத்தவரே ஐஸ்வர்யேஸ்வரர் ஸ்வரூபமான நம்ம பரமேஸ்வரன் தான். அதனால செல்வத்துக்கு அதிபதியே பரமேஸ்வரன் தான். ஐஸ்வர்யேஸ்வர ஸ்வரூபமான ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமன்னு மனதார அந்த முடிச்ச மனசார நினச்சிக்கிறது. இல்லை ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படத்தை வீட்டில் வைக்கலாம். வச்சுட்டு மனசார விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது நாட்டு பசு நெய்யில் விளக்கேற்றிகிட்டே வரும்பொழுது அந்த செல்வ கடாட்சம் வரும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நீங்கள் நல்ல செல்வ வளத்தோட நல்லா இருக்கணும்னா வீட்டில் குப்பையை தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. எந்த வீட்டில் குப்பையை அடித்து அடைச்சி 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 வைக்கிறாங்களோ அந்த இடத்துல ஸ்ரீதேவியோட அக்கா தான் உள்ளே வருவாங்க. அந்த பேரை கூட சொல்ல வேண்டாங்கிறனால நான் சொல்லலை. அதனால் அவங்க தான் உள்ளே வருவாங்க. அதே மாதிரி யார் வீட்டில் டாய்லெட் அப்படி நாத்தம் அடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை வரும். அதனால் அந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு வாஸ்துலலாம் போய் குழப்பிக்காதீங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் கிழக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, மேற்கு வீட்டில் இருந்தாலும் சரி, வடக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, தெற்கு வீட்டில் இருந்தாலும் சரி, எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் இதை சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி கல்லுப்பு எடுத்து போடுங்க. பஞ்சகவ்யா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளென்சிங் இதெல்லாம் நிறைய இதெல்லாம் வந்துருச்சு இப்போ. அதெல்லாம் எடுத்து வீட்டில் வந்து நீங்கள் மாப் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் வருவதற்கான இடமாக வரும். எனினும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மந்திர யந்திர தாந்திரிக ரீதியாவோ பூஜைகள் புனஸ்காரங்கள் ரீதியாவோ நீங்கள் பண்ணும் பொழுது பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை பார்க்குறோம், பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்களையும் பார்க்குறோம். அவங்களோட வெற்றியின் ரகசியத்தை நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும் பொழுது இதெல்லாம் பேசிக்கான விஷயங்களை கட்டமைப்போடு அவங்க செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்றது தான் யதார்த்த உண்மை.